ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கிற இந்த இடம் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டலில் பாலாஜி கார்டன் எக்ஸ்டென்ஷனில் கிழக்கு பார்த்த மாதிரி இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது முப்பதுக்கு முப்பத்தி மூணு சைஸ் லேண்ட் ஏரியா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுரூபா சொல்கிறாங்க விலையில் வந்து மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குது இந்த இடத்த பார்த்தினா மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கோனை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோ கூட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்